அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் மறுமை நாளின் அடையாளங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு அடையாளங்களை பற்றி கூறும்போதும் உங்கள் மனதில் இவை அனைத்தும் நடந்து கொண்டு தானே இருக்கிறது என்றும் உங்கள் மனதில் மறுமை நாள் பற்றிய பயத்தையும் அதிகரிக்கும். இப்போது அடையாளங்களை ஒன்றொன்றாக பார்க்கலாம். மார்க்க கல்வி மக்களிடம் இருந்து பறிக்கப்படும். மூட நம்பிக்கையும் மடமைத்தனமும் அதிகரிக்கும். இவ்வுலக ஆதாயங்களை அடையும் நோக்கத்துடன் மார்க்க கல்வியை பயில்வார்கள். மதுபானம் அருந்துதல், பெண்களின் நடனம், மேளதாள வாத்தியங்கள் யாவும் அதிகரிக்கும். பொய், மோசடி, நம்பிக்கை துரோகம், பொது சொத்துக்களையும் அமானித பொருள்களையும் தங்களின் சொத்தை போன்று கருதுவார்கள். விபச்சாரம் அதிகரிக்கும். பெண்கள் அளவுக்கு அதிகமாய் இருப்பார்கள். சுமார் இருபது பெண்கள் வரை ஓர் ஆணின் பராமரிப்பில் இருப்பார்கள். மனைவியின் சொல்லுக்கிசைந்து பெற்ற தாயை மறப்பான். நண்பர்களுடன் அன்பு கொண்டு தந்தையை பகைப்பான். தலைமைத்தனமும் அதிகாரங்களும் தகுதி இல்லாதவர்களுக்கு கிடைக்கும். ஜக்காத் கொடுப்பதை அபராதம் என்று நினைப்பார்கள். அநியாயம் செய்யக்கூடியவனை மனிதர்கள் பாராட்டுவார்கள். சிவந்த சூறாவளி காற்று சுழன்று அடிக்கும். வானத்திலிருந்து கல்மாரி பொழியும். சிலர் பூமியில் புதைந்து விடுவார்கள். உருவங்கள் மாற்றப்படும். இம்மாதிரி கஷ்டங்களின் காரணமாக மக்கள் மரணத்தை ஆசிப்பார்கள். காஃபிர்களின் ஆரவாரம் அதிகரிக்கும். இவை அனைத்தையும் கேட்கும் போதே இவை அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. மறுமை நாள் மிக விரைவில். அஸ்ஸலாமு அலைக்கும்.